ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து கர்மா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ரோஹித் சர்மாவுக்கு hardik pandya என்ன பண்ணாரோ அதே ஒரு விஷயத்தை தான் இப்போ வந்து பாண்டியாவுக்கு நம்ம suryakumar yadav வந்து செஞ்சுருக்காரு. பாண்டியாவுடைய செயல்பாடுனால SKY அந்தளவுக்கு வந்து திருப்தியாக இல்லை அந்த முதல் டி டுவெண்ட்டி கேமில் அப்படின்னு தான் வந்து சொல்லணும். இப்போதைக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த டி டுவெண்ட்டி ஸ்குவாடில் வந்து சீனியர்ஸ் அப்படின்னு பார்க்குறப்ப SKY இருக்கார், சஞ்சு சாம்சன் இருக்கார், அக்சர் பட்டேல் இருக்கார், hardik pandya வந்திருக்காரு. இவங்க தான் வந்து ஓரளவுக்கு வந்து சீனியர்ஸு. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா கேப்டன் பொறுப்பை வந்து SKY கிட்ட வந்து கொடுத்தாங்க. அதுக்கு முக்கியமான காரணம் வந்து கம்பீர். ஏன்னா கம்பீர் வந்து என்ன நினச்சாருன்னு தெரில, பாண்டியாவை ப்ரமோட் பண்ண அவர் வந்து விரும்பலை. அதாவது வந்து பாண்டியா கிட்ட கேப்டன் பொறுப்பை கொடுக்கறதுக்கு அவர் விரும்பலை. வைஸ் கேப்டன் பொறுப்பை கூட பாண்டியாட்ட கொடுக்க கம்பீர் விரும்பலை. அந்த ஒரு ரீசனால தான் வந்து துணை கேப்டனை வந்து அதிரடி அக்சர் பட்டேல் கிட்ட வந்து கொடுத்துட்டாங்க. இப்போ அக்சர் பட்டேலை நம்ம வந்து நீக்கவே முடியாது. ஏன்னா ஒருவேளை SKY வந்து சில ஓவர்ஸ் வந்து டீம் மேட்ச்சில் கிரவுண்டில் இல்லை அப்படின்னா அக்சர் தான் கேப்டன்சி வந்து எடுத்து பண்ணணும். அப்போ அக்சர் பட்டேலுக்கு கம்ப கண்டிப்பாக வாய்ப்பு கொடுத்தே ஆகணும். அப்போ அக்சரை தான் வந்து கம்பீர் வந்து ப்ரமோட் பண்ணுறாரு, பாண்டியாவை டீ ப்ரமோட் தான் வந்து பண்ணுறாரு. இருந்தாலும் வந்து ஒரு பிளேயராக பாண்டியா பார்த்தீங்கன்னா நல்லா தான் பர்ஃபார்ம் பண்ணி வந்துட்டுருக்காரு. ஆனால் அந்த முதல் டி டுவெண்ட்டி கேமில் வந்து நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த பவுலர்ஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு இங்கிலாந்து தான் ஆடினாங்க, நூற்றி முப்பத்தி ரெண்டு அடித்தாங்க. நம்ம இந்திய அணியில் வந்து பவுலர்ஸ்னு பார்க்குறப்ப எல்லாருமே வந்து சிறப்பாக வந்து பர்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. இப்போ வந்து அஞ்சு பேர் வந்து போட்டிருப்பாங்க நாலு நாலு ஓவர். ஹர்ஷ்தீப் சிங் நாலு ஓவரில் பதினேழு ரன்னை விட்டு கொடுத்து ரெண்டு விக்கெட்டு, ரொம்ப கம்மியாக எக்கானமி வச்சுருக்காரு. நாலு ஓவருக்கு பதினேழு ரன்னை மட்டும் தான் விட்டு கொடுத்துருக்காரு. வருண் சக்கரவர்த்தி நாலு ஓவர் போட்டு இருபத்தி மூணு ரன்னை விட்டு கொடுத்தாரு, பட் மூணு விக்கெட் கைப்பற்றினார். அக்சர் பட்டேல் நாலு ஓவர் போட்டு இருபத்தி ரெண்டு ரன்னை விட்டு கொடுத்தாரு, ரெண்டு விக்கெட்டை கைப்பற்றினார், ஒரு ஓவர் மெய்டனும் பண்ணியிருக்காரு. ரவி பிஷ்னாய் வந்து நாலு ஓவர் போட்டு விக்கெட் எடுக்கலை, ஆனால் ரன்னும் அதிகமாக வாரி வழங்கலை, இருபத்தி ரெண்டு ரன் மட்டும் தான் விட்டு கொடுத்துருந்தார். அப்போ அதிகபட்சமே மற்ற பவுலர்ஸ் வந்து நாலு ஓவர் போட்டு அதிகபட்சம் இருபத்தி மூணு ரன்னை தான் விட்டு கொடுத்தாங்க. பட் பாண்டியா ஓவரில் பிரித்து எடுத்துட்டாங்க. ஏன்னா பாண்டியா வந்து நாலு ஓவர் போட்டு நாற்பத்தி ரெண்டு ரன்னை விட்டு கொடுத்து ரெண்டு விக்கெட் வந்து எடுத்திருக்காரு. அப்போ எக்கானமி வந்து பத்து கிட்ட வந்து போயிடுச்சு பாண்டியாவுக்கு. அப்போ வந்து பாண்டியாவுடைய எந்த ஒரு செயல்பாடுனால வந்து SKY வந்து கடுப்பில் இருந்தார் அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஸ்கையும் பாண்டியாவும் வந்து ரொம்ப வருஷமாக பார்த்தீங்கன்னா மும்பையில் வந்து ஆடிட்டு இருக்காங்க, ரொம்ப ஃப்ரெண்ட்ஸாக ஃப்ரெண்ட்ஸாக தான் பழகிட்டு இருக்காங்க. பட் இருந்தாலும் அந்த கேப்டன்சி பிரச்சனை வந்தப்போ ரோஹித் சர்மா சைடில் தான் SKY வந்து நின்னார். பாண்டியாவை வந்து ப்ரமோட் பண்ண பாண்டியாவை கேப்டனாக ஏற்றுக்கிறதுக்கு வந்து SKY அந்த அளவுக்கு வந்து ஆர்வம் காட்டலை. இப்போ ஸ்கைக்கு கீழே பார்த்தீங்கன்னா பாண்டியா வந்து ஆடிட்டு இருக்காரு. இப்போ வந்து அப்படியே நம்ம சில மாதம் முன்னாடி போனோம் அப்படின்னா கடந்த வருஷம் ஐபிஎல் சீசனில் வந்து ரோஹித் சர்மா கிட்டேருந்து கேப்டன் பொறுப்பை வாங்கி பாண்டியா கிட்ட கொடுத்தாங்க. அப்படி கொடுத்தப்ப பாண்டியா என்ன பண்ணார், ரோஹித் சர்மா வயசானவர், அதாவது வந்து வயசாயிருச்சு, சீனியர் வீரர், அவர் வந்து குண்டாகவும் இருப்பார், ரொம்ப ஃபிட்டு கிடையாது. அப்படி இருக்கப்ப அவரால் ஓடலாம் முடியாது, ஸ்லிப்பு மாதிரி இடங்கள்ல ஃப்ரண்ட்டில் தான் அவரை நிற்க வைக்கணும். ஆனால் பாண்டியா வந்து ஃபோர் லைன் பக்கத்தில் நின்று நிற்க வச்சார். அப்போ வந்து ரோஹித்தே ஷாக் ஆனார், நானா என்ன போக சொல்கிறியா அப்படின்னு. ஆமாம் நீங்கள் தான் போங்க அப்படிங்கிற மாதிரி ரொம்ப சர்வசாதாரணமாக ஒரு சீனியர் பிளேயரை ஃபோர் லைன் பக்கத்தில் நிற்க வச்சார் பாண்டியா. இப்போ ஒரு பவுண்டரி லைன் பக்கத்தில் விராட் கோலி நிற்கிறாருன்னா அது வேறு, அவர் வந்து ஃபிட்டாக இருக்கார், இன்னும் ஃபாஸ்ட்டாக ஓடுவார், அவரால் பண்ண முடியும். ரோஹித்தால் அது முடியாது. முடியாத விஷயத்த வேணும்னே பார்த்தீங்கன்னா பாண்டியா அந்த மாதிரி பண்ணார். இப்போ அதே ஒரு விஷயத்தை தான் SKY வந்து பாண்டியாவுக்கு பண்ணியிருக்காரு. பாண்டியா வந்து அவருடைய ஓவரில் அதிகமான ரன்கள் வந்து போணுச்சு. அப்போ ஏதோ ஒரு டிஸ்கஸ் பண்ணுறதுக்காக SKY கிட்ட வந்திருப்பார். அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீ முதல்ல ஃபோர் லைன் பக்கத்தில் போ அப்படிங்கிற மாதிரி வந்து பாண்டியா பார்த்தீங்க அப்படின்னா பின்னாடி வந்து SKY வந்து அனுப்பி விட்டுருக்காரு. ஏன்னா அவர் நின்னார்னா சும்மா சும்மா ஏதாச்சும் ஐடியா சொல்கிறேன்னு பக்கத்தில் வந்துட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து SKY பண்ணியிருக்காரு. ஸோ இதுதான் கர்மா அப்படிங்கிற மாதிரி ரோஹிட்டோட ஃபேன்ஸ் வந்து பாண்டியா பற்றி சோசியல் மீடியாவில் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. நன்றி.